சிவாய நமவென்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் என் உயிரிலும் மேலான Saivathtamil நேயர்களை வணங்கி மகிழ்கின்றேன். அதேபோன்று அன்பு எஃப்எம் சுவிஸ் வாட்ஸ்அப் மூலம் உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் எனது அன்பு உறவுகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை நன்றாக இறைவன் படைத்தான், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. தோத்திரத்தில் சிறந்தது திருவாசகம், சாத்திரத்தில் சிறந்தது திருமந்திரம். கடவுள் மனிதனுக்கு கூறிய நூல் பகவத்கீதை, மனிதன் மனிதனுக்கு கூறிய நூல் திருக்குறள். ஆனால் மனிதன் கடவுளுக்கு கூறிய நூல் திருவாசகம். அப்படிப்பட்ட திருவாசகத்தை கேட்டால் ஆறறிவு படைத்த மனிதன் மட்டுமல்ல, ஐந்தறிவு படைத்த கொடிய விலங்குகளும் கூட மெஞ்ஞானத்தில் விருப்பம் கொண்டுவிடும். வாட்டமில்லா மாணிக்க வாசகா, நின் வாசகத்தை கேட்ட பொழுது அங்கிருந்த கீழ்ப்பறவை ஜாதிகளும் வேட்டமுறும் பொல்லா விலங்குகளும் மெஞ்ஞான நாட்டமுறும் எண்ணில் இங்கு நான் அடைதல் வியப்பன்றே என்று வள்ளலார் அவர்கள் கூறுகின்றார். சிவபுராணத்தை பக்தியோடு பாடும்போது மனம் ஒருநிலைப்படும். அதனால் சிவபக்தி அதிகரிக்கும். அன்பின் Saivathtamil நெஞ்சங்களே, இப்போது நான் சிவபுராண தொடர்ச்சிக்குள் செல்கின்றேன். வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடிவெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்றன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்குச் சேயோன்றன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்கிவிக்கும் சீரோன் கழல் வெல்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. என்னுடைய மனம் எவ்வாறு எல்லாம் அலைவாய்ந்து கொண்டிருக்கின்றதோ, ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கின்றதோ, குரங்கு மனம் போல் எவ்வாறு தாவிக்கொண்டிருக்கின்றதோ, அப்படிப்பட்ட இந்த மனதுடைய வேகத்தை குறைத்து கெடுத்து அறுத்து அமைதிப்படுத்திய வேந்தனே, தலைவனே, இறைவனே, உன்னுடைய திருவடிகள் வெற்றி பெறுக. பிறப்பறுக்கும் பிஞ்சகன்றன் பெய்கழல்கள் வெல்க. இந்த உலகில் உயிர்கள் வேண்டுவது எல்லாம் பிறவாமை. அந்த பிறவாமையை தரவல்ல பிறப்பை அறுக்க வல்லவன் இறைவன். அவனுடைய வீரக் கழல்கள் அணிந்த திருவடிகள் வெற்றி பெறுக. புறத்தார்க்கு சேயோன்றன் பூங்கழல்கள் வெல்க. அவனை வணங்காத தொழாதவர்களுக்கும் தூரத்தில் இருக்கின்ற தாமரை மலர்களைப் போன்ற திருவடிகள் வெற்றி பெறுக. கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. அன்போடு கைகளை கூப்பி மனம் மகிழ்ந்து வணங்கும் அன்பர்களுக்கும் இறைவன் திருவடிகள் வெற்றி பெறுக. சிரங்குவிவார் ஓங்கிவிக்கும் சீரோன் கழல் வெல்க. கைகளை தலைமேல் கூப்பி உயரப் பண்ணுகின்ற சிறப்புடையவனது திருவடிகள் வெற்றி பெறுக. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவன் அடி போற்றி. ஈசன் அடி போற்றி, ஈஸ்வரனது திருவடிக்கு வணக்கம். எந்தை அடி போற்றி, எம் தந்தையினது திருவடிக்கு வணக்கம். தேசன் அடி போற்றி, ஒளியுருவை உடையவனது பாதங்களுக்கு வணக்கம். சிவன் சேவடி போற்றி, சிவபெருமானது திருவடிக்கு வணக்கம். நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, அடியாரது அன்பின் கண் நிலைத்து நின்ற மாசற்றவனது திருவடிக்கு வணக்கம். மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. இந்த உலகில் மனிதனுக்கு துன்பமும் தொல்லையும் தருவது பிறவி. அந்த பிறவி நீங்க வேண்டும், மறுபிறவி வேண்டாம். மறுபடியும் பிறந்து வந்து துன்பக் கடலில் உழல வேண்டாம். அப்படிப்பட்ட நிலையாமையுடைய பிறவியை ஒழிக்கின்ற இறைவனுடைய மன்னனுடைய திருவடிக்கு வணக்கம். சீரா பெருந்துறைநம் தேவன் அடி போற்றி. சிறப்பு பொருந்திய திருப்பெருந்துறையின் கண் எழுந்தருளிய நம்முடைய கடவுளது திருவடிக்கு வணக்கம். ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகள சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரை பெஞ்சான். ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி, வெறுக்காத இன்பத்தை கொடுக்கின்ற மலை போலும் கருணையுடையவனே வணக்கம். சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் இறைவனுடைய திருவருளாலே இறைவனே என்னுள் புகுந்து என்னை ஈர்த்து என் இதயத்தில் நுழைந்த அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அவனுடைய திருவருளால் தான் அவனை வணங்க நேரிட்டதும் வழிபடவும் வாய்ப்பு கிடைத்தது. சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓயே உரைப்பெஞ்சான். என்னுடைய பழைய வினைகள் கெடுவதற்கு இந்த சிவபுராணத்தை என்னுடைய சிந்தை மகிழ உரைக்கப் போகின்றேன். அன்பான Saivathtamil நெஞ்சங்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திப்போம். உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி.